ரஜினிகாந்துக்கு போஸ்ட் அடிக்கிறான். எனக்கு முன்பே பேசியவர்கள் சொன்னார்கள், என் ஊர்ல தான் அடிச்சான். மராத்திய மன்னனே வா, மான தமிழினத்தை ஆள். அந்த அயோக்கிய போல தான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏண்டா ரஜினி எல்லாம் இந்த நாட்டுல ஆண்ட முடியும்னா நாங்கெல்லாம் என்ன வாயில கைய வச்சுட்டு போறதா? யார் ரஜினி? இந்த மண்ணுக்கு நடிக்க வந்த நடிகன், பஞ்சம் படைக்க வந்தவன். அவனுக்கு இருக்கிற புகழ் நான் தட்டிய கைதட்டு, அவனிடத்தில் இருக்கிற பணம் நான் அடித்த விசில். என்னை நம்பி பிழைக்க வந்தவனுக்கு நான் புகழை கொடுத்தேன், பணத்தை கொடுத்தேன். அதோட நிறுத்திடணும். அவனை கூப்பிட்டு வச்சு வா ஆண்டுட்டு போ, வா ஆண்டுட்டு போ. நான் ஒண்ணு சொல்றேன், குமரி ஆனந்தர்னு ஒருத்தர் இருந்தாரு. இல்ல உண்மையிலே இளமையா இருந்தார். அப்போ ரஜினிகாந்த் போய் அவர் கூப்பிடுறாரு அரசியலுக்கு வாங்கன்னு. குமரி ஆனந்தன்ட்ட வர்றேன்னு சொல்லி அனுப்புறார் ரஜினிகாந்த். இன்னைக்கு அந்த குமரி ஆனந்தன் கிளவி ஆனந்தன் ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு வயசாயிடுச்சு அவருக்கு. அவருடைய மகள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்ப போய் கேட்கிறாங்க ரஜினிகாந்த் அரசியலுக்கு வாங்கன்னு, வர்றேன்னு சொல்லி அனுப்புறார். நாளைக்கு தமிழிசை அக்காவுக்கு பேர புள்ள பிறந்து அந்த புள்ள போய் ரஜினியை கேட்டாலும் வர்றேன்னு தான் சொல்லி அனுப்புவார். ஆனா கடைசி வரைக்கும் வர மாட்டார், வரவே மாட்டார். நீ தமிழ்நாட்டுல அடிச்சு ஒட்டிட முடியுது உன்னால, மராத்தியனேவா மான தமிழத்தை ஆளுன்னு. நீ ஒட்டின ஆம்பளை, சரியான ஆம்பளை. மராத்திய மாநிலம் மும்பையில போய் ஒட்டா, மான தமிழினமே வா மராத்திய மாநிலத்தை ஆளு ஒட்டுறியா? அறுத்து தூர எறிஞ்சிருவான் சிவசேனா, கொன்னு விடுவான் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே. அப்ப அவனுக்கு என்ன தலைவன் இருக்கான்? எங்களை பார்த்தா அனாதை மக்க மாதிரி தெரியுதாடா? முட்டாவே மக்க மாதிரி தெரியுதா? 8 கோடி பேர் இருக்கான்டா தமிழ்நாட்டுல. இவனுக்கு ஆளுறதுக்கு இல்லாத தகுதி என்ன ரஜினிகாந்துக்கு புடுங்குது? என்ன ரஜினிகாந்துக்கு புடுங்குது? என்ன புடுங்குது? சும்மா கூட்டு படத்துல நிக்கிறவங்க தலைன்னு ஓட வேண்டியது, தளபதினு ஓட வேண்டியது. கூட்டு வச்சு ஆளை வச்சு அழகு. நேத்து ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான், விஜய் படம் ஒவ்வொன்றுக்கும் இப்படிதான் நடக்குது, இந்த அதிமுக அரசு சரியில்லை, அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது. யாரு? விஜய் ரசிகன். போனது income tax raid. Income tax வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல வர்றது. மத்திய அரசு பண்ணுதா ரைடு பண்ணுதா, மாநில அரசு ரைடு பண்ணுதானே தெரியல அவனுக்கு. அதிமுக எனக்கு என்னென்னமோ செய்ய தோணுதுங்கிறான் அவன். செத்துறா, செத்துரு.